அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய இமயம் அவர்களுடைய கதை வீடும் கதவும். இந்த கதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். இந்த கதை எதை பற்றி அப்படின்னு சொன்னால், இந்த கதை இரண்டு தோழிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய உரையாடலை வச்சு இந்த கதையை எழுதியிருப்பார். சகுந்தலா, ரேவதி ரெண்டு பேரும் கல்லூரி வரைக்கும் ஒன்றா படித்த தோழிகள். சகுந்தலா பிஎஸ்சி படித்து முடித்த உடனே திருமணம் ஆயிடுது. அவருடைய கணவன் அரசியல் சார்ந்த ஈடுபாடாக இருக்கக்கூடியவர். இவளை ஒரு கட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு நிற்க வச்சு 2 முறை ஜெயிச்சு இவங்க பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. ரேவதி தான் இவங்க செட்லையே கொஞ்சம் அதிகமாக படித்து இப்போது கவர்மெண்ட் டீச்சராகி வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்போ ரேவதியோடைய வீட்டுக்காக சகுந்தலா வரா. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு நடக்கக்கூடிய உரையாடல் தான் இந்த கதை. பெரியார் நகரில் பாவேந்தர் தெருமுனைக்கு வந்ததும் எத்தனாவது வீடு அப்படின்னு குழப்பம் சகுந்தலாவுக்கு வந்துச்சு. 5வது வீடுன்னு தான் அவளுக்கு ஞாபகம். போன முறை வந்திருக்கோம், 5வது வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு இவளுக்கு நினைவுக்கு வருது. இருந்தாலும் ஒரு சந்தேகம் 5வது வீட்டு முன்னாடி வந்து நின்ன உடனே வருது. அன்னைக்கு பார்த்ததுக்கும் இன்னைக்கு பார்க்கறதுக்கும் வீட்டில் பயங்கரமான மாற்றம், வீட்டோட தோற்றமே மாறி இருக்கு. லேசாக சந்தேகம் இருக்குது. வீட்டோட கதவு எண் 80 அப்படின்னு இருக்கு. எண் யோசிச்சு பார்க்குற அவளுக்கு ஞாபகத்தில் வரல. சரி, ரெண்டு பேருமே ஆசிரியர்கள் தானே, கட்டாயம் பேர் பலகை இருக்கும் அப்படின்னு தேடி பார்க்குறா. சபா நடேசன் MA MEd ஆசிரியர் அப்படிங்கிற பலகை தொங்கிட்டு இருந்துச்சு. அப்பா இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு மணி எங்கே இருக்குது அப்படின்னு தேடி அழைப்பு மணியை அழுத்துறா. அப்போது அங்கிருந்த ஒரு வெளிநாட்டு நாய் இவளை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்குது. இரண்டாவது முறை மணியை அழுத்தி கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகுதான் கதவை திறந்துட்டு அவளோட தோழி ரேவதி வர்றா. சகுந்தலாவை பார்த்ததே அவளுக்கு பயங்கரமான ஆச்சரியம். வாங்க வாங்க பிரசிடென்ட் மேடம், என்ன திடீர்னு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு சிரிக்கிறா. இல்லை, வீட்டு நம்பர் மறந்து போச்சு, 5வது வீடு வடக்கு பார்த்து இருக்கு அப்படிங்கிறது ஞாபகத்தில் இருந்துச்சு, எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டேன்ல, என்னடி நாயெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்குறா. அப்புறம் 4-5 வருஷம் கழிச்சு வந்தா எல்லாம் அப்படித்தான் இருக்கும், எல்லாமே புதுசாக தான் தெரியும். சரி சரி நின்றுக்கிட்டே இருக்காதே, உள்ளவா அப்படின்னு சகுந்தலாவோட கையை பிடிச்சிட்டு சந்தோஷத்தோட வீட்டுக்குள்ளே ரேவதி கூட்டு போகிறா. சோஃபாவில் போனது ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு, என்னடி திடீர்னு வந்து வாசலில் நிற்கிற, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துருக்கூடாதா அப்படின்னு கேட்குறா. ஓஹோ, நான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வரணுமா அப்படின்னு சகுந்தலா கொஞ்சம் கோபமாகவே கேட்குறா. சீச்சி கழுத, நீ எப்போ வேணாலும் வா போ, இல்லை 4 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, திடீர்னு உன்னை பார்த்ததே ஆச்சரியமாக போச்சு, அதனால தான் கேட்டேன். சரி என்ன சாப்பிட்ற சொல்லு. எனக்கு ஒன்றும் வேணாம், உன் கூட உக்காந்து 10 நிமிஷம் தனியாக பேசினா போதும், மனசெல்லாம் நிறைஞ்சு போயிடும். ஏண்டி காலேஜில் படிக்கும்போது வெடிய வெடிய பேசுனதெல்லாம் மறந்துடுச்சா என்ன அப்படின்னு ரேவதி ரொம்ப உற்சாகமாக சிரிக்கிறா.
நீ தான் எல்லாத்தையும் மறந்துட்ட, ஃபோன் போடுறது கிடையாது, நான் ஃபோன் பண்ணாலும் பேசுறதில்ல. ஏய் உங்ககிட்ட பேசாமல் நான் எங்கே போக போகிறேன்? நான் கிளாஸ் ரூமில் இருக்கும்போது ஃபோன் வந்துச்சுன்னா நான் எப்பயுமே எடுத்து பேச மாட்டேன். திருப்பி கூப்பிடலான்னு நினைப்பேன், வீட்டில் வந்து ஏதோ ஒரு வேலையில் மறந்து போயிடுதுடி அப்படின்னு ரேவதி சொல்கிறா. அப்புறம் அதையெல்லாம் விடு, என்னடி திருடி திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம்? நேராக வீட்டுக்குள்ளே வர வேண்டியதானே, என்ன மணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு நிற்கிற? அதுவா, நானும் அவரும் 2 பேரும் தான் இன்றைக்கி வர்றதா இருந்துச்சு. கிளம்பும்போது திடீர்னு பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு ஃபோன், அதனால் நீ போயிட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு. நல்ல வேளை அவரோட வந்தா கிளம்பு கிளம்புன்னு நச்சரிப்பார், உங்கூட ஒரு 5 நிமிஷம் கூட பேச முடியாது, நீ போயிட்டு வந்துரு எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னதி அப்பாடா சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வேகமாக வந்துட்டேன்டி அப்படின்னு உற்சாகமாக சொல்கிறா சகுந்தலா. திடீர்னு நினப்பு வந்த மாதிரி, அது சரி எங்கே உங்கள் சாரை காணோம் அப்படின்னு கேட்குறா. ஏய் நீ என்ன பார்க்க வந்தியா இல்லை அவரை பார்க்க வந்தியா? உன்னை தாண்டி பார்க்க வந்த, ஏன் எங்கேன்னு கேட்கக்கூடாதா? என்ன உங்கள் சாரை நான் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவேன்னு பயப்படுறியா அப்படின்னு கேட்டு சிரிக்கிறா. அப்பாடி பிக்கப் பண்ணிட்டு போகிறதுன்னா போய்க்கடி, சனியை விட்டுதுன்னு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு ரேவதி சொல்கிறா. இல்லை மெட்ராஸ் இருக்க பொண்ணை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு அப்படிங்கிறா. நல்ல வேளை நீயாவது வீட்டில் இருந்தியே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜவுளி கடை பையிலேருந்து எடுத்து சில்வர் தட்டு, அதில் வாழைப்பழம், ஆப்பிள், வெத்தலைப்பாக்கு, பூ, அதுக்கு மேலே கல்யாண பத்திரிக்கைன்னு ஒன்று ஒன்றா வச்சு அவள் கையில் வச்சு கொடுக்குறா. தட்டை வாங்கிட்டே ரேவதி, என்னடி யாருக்கு கல்யாணம், எனக்கு என்னமோ வெளியாள் மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டே தட்டை வாங்கி ஓரமாக வச்சுக்கிட்டு கல்யாண பத்திரிக்கையை எடுத்து பார்க்குறா. பிரித்து படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டுட்டு, ஏய் நம்ம ரம்யாவுக்காடி கல்யாணம், ஏண்டி அவ போன வருஷம் தானே பிஎட் முடிச்சா, அதுக்குள்ளே எதுக்குடி கல்யாணம், இன்னும் சின்ன புள்ள தானே, வேலை கிடைச்ச பின்னாடி செய்ய வேண்டியது தானே, இல்லை மேலே படிக்கட்டும் அப்படின்னு அக்கறையோட சொன்னா. நான் சொன்னேன், அவர் கேட்கல. வேலை வர்றப்ப வரட்டும், வர்ற எலெக்ஷனில் ஜெயிக்க முடியுமோ முடியாதோ, நல்லா பவரில் இருக்கும்போதே கல்யாணத்தை முடிச்சிடணும், அப்போ தான் கல்யாணத்துக்கு நல்ல கூட்டம் வரும், ரொம்ப மரியாதையாக கெத்தாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. நானும் எப்படியோ வேலை முடிஞ்சா சரின்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் சரி, பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டுகிட்டே கல்யாண பத்திரிக்கை பிரித்து பார்க்குறா. பேர் போட்ட இடத்துல மாப்பிள்ளை பேருக்கு பின்னாடி இன்ஜினியர் அப்படின்னு போட்டு நல்ல கம்பெனியில் தான் வேலை பார்க்குறா. இன்ஜினியருக்கு இன்ஜினியர் பொண்ணு தானே அடி பார்ப்பாங்க, முன்னெல்லாம் தான் அப்படி, இப்போல்லாம் இன்ஜினியர் டாக்டருக்கு படித்தவன் எல்லாம் டீச்சருக்கு படித்த பொண்ணாக இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி அலையிறானுங்க அப்படின்னு சகுந்தலா சிரிக்கிறா. என்ன சொந்தமா? இல்லடி பெரத்தி தான், பிடிஓ ஆஃபீஸில் வேலை பார்க்குறவரோட சொந்தக்கார பையன். எங்கள் வீட்டில் அவருக்கு பிடிச்சிருச்சு, உடனே முடிச்சிட்டாரு. அப்போ உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு அவ கேட்குறா. ரேவதி கேட்ட கேள்விக்கு பதில் எதுவும் சொல்லாமல், நான் முன்னாடி வந்தப்ப இருந்ததை விட வீடு இப்போ ரொம்பவே மாறி இருக்குடி.
ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு வீட்டை சுற்றியும் பார்க்குறா. 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மேல் மாடி கட்டினோம், தரையையும் மாற்றிட்டோம், வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணோம். அதெல்லாம் சரி, நீ அடிக்கடி வந்தா தானே தெரியும், 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்தா அப்படிங்கிறா. கிட்டத்தட்ட நம்ம பார்த்து 4 வருஷம் இருக்குண்டி அப்படின்னு. ஆமாம், நீங்கள் மேடம் ரொம்ப பிஸி, பிரசிடென்ட் ஆயிட்டீங்க, அப்படித்தான் இருப்பீங்க, அதிகாரம் வந்தால் திமிரு வந்துடும், ஏண்டி உனக்கு அந்த அதிகார திமிரு தானே அப்படின்னு லேசாக அவ தொடையில் அடிக்கிறா. சரி, உன் பசங்களாம் எப்படி இருக்காங்க? பையன் வேலைக்கு போயிட்டா உனக்கு தெரியும், பொண்ணு இப்போ தான் வேலைக்கு போனால் 6 மாதம் இருக்கும். பழைய காலம் மாதிரி இல்லை, இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்ஜினியரிங் ஏன்டா படிக்க வச்சோன்னு இருக்குது, டீச்சருக்கு படிக்க வச்சிருக்கலாம், சம்பளமும் அதிகம் வேலையும் கம்மி அப்படின்னு ஆரம்பித்த ரேவதி தான் மகன் எப்படி படித்தா, எப்படி வேலைக்கு போனா, எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் கல்லூரியில் இவங்க படித்ததை பற்றி பேச ஆரம்பித்ததும் அவங்க கல்லூரி நண்பர்கள், அவங்க பேராசிரியர்கள்னு அப்படியே பேச்சு வளர்ந்துக்கிட்டே போச்சு. 2 பேருக்கும் அவங்க கல்லூரி காலத்தை நினைக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம். பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. நேரம் போனதே 2 பேருக்கும் தெரில. திடீர்னு நினப்பு வந்த மாதிரி, சரிடி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சகுந்தலா கேட்குறா. ஏய் என்னடி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஏய் நேரம் ஆயிருச்சுன்னா. ஒரு நேரம் ஆகலை, புருஷன் பிள்ளைன்னு இல்லாமல் இன்னைக்கு தான் அதிசயமாக 2 பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே போறாளாம் பெரியவ அப்படின்னு அவ தலையில் கொட்டிக்கிட்டு, என்னடி தலையில் பாதி முடிய காணோம் அப்படின்னு கேட்குறா. வயசாகுது இல்லை, சரி நான் கிளம்புறேன்டி. ஏய் என்னடி பிரசிடெண்ட்டுங்கிற திமிரில் பேசுறியாடி நாயே? ஆமாம் ஆமாம் பிரசிடெண்ட்டு தான், ஆனால் எப்பவும் போல் சோறு தான் ஆக்குறேன், துணி தான் துவைக்கிறேன், வீட்டு வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா சிரிக்க முயற்சி பண்ணுறா. ஆனால் சிரிப்பு வரலை. ஏய் 2 பீரியடு நீ தானே ஜெயிச்ச அப்படின்னு கேட்குறான். ஆ ஆமாம் அப்படின்னு சொல்ல சொல்ல சகுந்தலாவோட முகம் வாடி போனதை ரேவதி பார்த்துட்டு, ஏண்டி என்னாச்சு, பிரசிடெண்ட்டுங்கிறது எவ்வளோ பெரிய இது, சலிப்பாக சொல்கிற? ஆமாடி 9 வருஷம் முடிஞ்சு போச்சு, பிடிஓ ஆஃபீஸு கலெக்டர் ஆஃபீஸ்னு இது வரைக்கும் நான் எங்கேயுமே அதிகம் போனதில்லை, எல்லாமே அவரு தான் போவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டே அடுத்த சோஃபாவில் கிடக்கிற நாய் பொம்மையை பார்க்குறா. அது அவளையவே பார்க்குற மாதிரி அவளுக்கு தோணுச்சு. ஏய் என்னடி சொல்கிற சகுந்தலா? ஆமாண்டி நிஜந்தா. அப்போ ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்குமே, அங்கேயாச்சும் நீ போயிருக்கியா? ம் இல்லை. ஒரு நாள் கூடவா போனதில்லை அப்படின்னு கேட்குறா. ஏய் நான் பொய்யா சொல்கிறேன், போனதில்லை, இந்த 9 வருஷத்தில் பிரசிடென்ட் நாற்காலியில் நான் உட்கார்ந்தது கூட இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. அந்த சிரிப்பில் மகிழ்ச்சியும் இல்லை வருத்தமும் இல்லை, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு ரேவதிக்கு குரலே மாறிடுச்சு. சகுந்தலா சொல்கிறத அவளால் நம்பாமல் இருக்க முடியல. கிண்டலாக கேட்குறா, சரி கையெழுத்தாவது நீ போடுவியா? இல்லை. ஏய் பொய் சொல்லாதடி, நான் நிஜமா தாண்டி அவரு தான் கையெழுத்தும் போடுவாருன்னு. உன் கையெழுத்தையா?
அப்படின்னு கேட்டுட்டு வாய் அடைச்சு போயிட்டா. அதிசயந்தா அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவோட முகத்தையவே பார்க்குறா. 100 நாள் வேலை திட்டம், கட்டடம் கட்டுறது, ரோடு போடுறது, தெருவிளக்கு போடுறது, பணம் வருமே, அதெல்லாம் யார் எடுப்பா? அவரு தான் எடுப்பார். கவர்மெண்ட் பணம் செக்கா தானடி வரும், செக்கா அவரே மாற்றிடுவார். என்னடி சொல்கிற? ஏ இதில் புதுசாக என்ன இருக்குது? 108 கேள்வி கேட்குற, யாரும் கேட்க மாட்டாங்களாடி இதையெல்லாம்? ஏய் கையெழுத்து போடுறதுக்கு, தலைவர் சீட்டில் உட்கார்றதுக்கு இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. நீ வேற, வீடியோ ஆஃபீஸு, பள்ளிக்கூடம், பேங்க்குன்னு எங்கே போனாலும் அவரைத்தான் தலைவர்னு சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு சகுந்தலா வாய் விட்டு சிரிக்கிறா. ரேவதியால் ஒன்று கூட நம்ப முடியல. பொம்பளை பிரசிடென்ட்டு, கவுன்சிலர், சேர்மனாக இருக்கிற இடங்கள்ல எல்லாமே இப்படி தாண்டி நடக்குது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வேற மாதிரி இருக்கும். இது நம்ம ஊர் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். இதில் ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் கொடியேற்ற கூட அவர் தான் போவார் தெரியுமா? யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ என்னதான் செய்வாப்ப அப்படின்னா, நாமினேஷன் கொடுக்கும் போகும்போது கூட போவேன், கூட்டிகிட்டு போவார், அப்புறம் கவுண்டிங்க்கு போவேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. நீ ஒன்றும் கேட்க மாட்டையா? என்ன கேட்குறது? அவர் தான் 24 மணி நேரம் அலையிறாரு, பணம் புரட்டுறாரு, ஊர் ஆளுங்களெல்லாம் சரி கட்டுறாரு, பிராந்தி வாங்கி தர்றாரு, என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமா என்ன அப்படின்னு கேட்டுட்டு, ஊர் ஜனங்க திட்டுறதையும் அவர் தானே வாங்கிக்குவார், அதுக்கெல்லாம் சங்கடப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. கஷ்டந்தாண்டி அப்படின்ட்டு, சரி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறியா அப்படின்னு அவளே எழுந்து போய் ஃப்ரிட்ஜை திறந்து சாக்லேட் டப்பாவை திறந்து வந்து கொடுத்து ஒரு சாக்லேட்டை கொடுத்தா. அதை வாயில் போட்டு மென்னுக்கிட்டே சகுந்தலா நான் கிளம்புறேன்டின்றா. அதெல்லாம் முடியாது, இன்னொரு சாக்லேட் எடுத்துக்கோ, நீ சொல்கிற எதையும் என்னால் நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்க முடியல. ஏ இதெல்லாம் ரொம்ப சாதாரணண்டி அப்படிங்கிறா. சரி என்ன கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற, கோக்கா ஃபேண்டாவா? இல்லை மோரோ இல்லை எலுமிச்சை ஜூஸ் இருந்தால் கொடுன்னு. அதெல்லாம் விட்டு 10 வருஷத்துக்கு மேலாச்சு. இப்போ எல்லாம் யார் வந்தாலும் யார் வீட்டுக்கு போனாலும் கூல்ட்ரிங்க்ஸ் தான். இல்லை எனக்கு வேணாண்டி, எப்போ எப்போ மாறும் நெஞ்செல்லாம் கரிக்கும். சகுந்தலா மறுபடியும் அந்த நாய் பொம்மையை பார்க்குறா, அதோட கண்ணை பார்க்குறா, அப்புறம் அங்கே ஓடிக்கிட்டு இருந்த தொலைக்காட்சியை பார்க்குறா. ரொம்ப களைப்படைஞ்ச மாதிரி எங்கே கடன் வாங்குறாரு, என்ன செலவு செய்கிறாரு, எதுவுமே எனக்கு தெரியாது, நானும் கேட்குறதில்ல, மீறி கேட்டால் இதில் உனக்கு வேலை இல்லை அப்படிம்பாரு. நானும் சனியை நமக்கு எதுக்கு இது அப்படின்னு கேட்குறது இல்லை. எப்பவும் போல் என் வேலை சாப்பாடாக்குறது, சமைக்கிறது, வீட்டை பெருக்கிறது, கூட்டுறது, துவைக்கிறது, அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஓட்டு கேட்கவாவது நீ போனியா இல்லையா? இல்லை நான் போகலை. அப்புறம் எப்படி 2 முறை ஜெயிச்ச? உள்ளூர் தானே, அவர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறாரு. அப்படியே அவளோட கை கால் கட்டியிருந்த புடவை ஒவ்வொன்றா பார்த்துட்டு, என்னடி இவ்வளவு நரைச்சி போச்சு, உன் முடி சாட்டை சாட்டையாக நீட்டு நீட்டமாக இருக்கும், எல்லாம் கொட்டி போய் எலிவாலோட்டம் இருக்கு, இந்த தலைமுடியை வச்சுக்கிட்டு தானடி காலேஜ்லேயே பெரிய ராணி மாதிரி எல்லா பையலையும் உன் பின்னாடி சுத்த விட்ட, அப்படின்னு சொல்கிறா. லேசாக சிரிச்சுக்கிட்டு சகுந்தலா, வயசாகுது இல்லடி, நீயும் நானும் காலேஜில் படித்து 25 வருஷமாச்சு தெரியுமா, நீ டீச்சரு அதனால் டை அடிச்சுக்குவ அப்படிங்கிறா. டை அடிக்கிற விஷயத்த சொன்னதே டக்குன்னு ரேவதி பேச்சு மாற்றிட்டு, உங்கள் வீட்டுக்காரர் நல்ல ஆள் தானே, எத்தனை வருஷம் கழிச்சு கேட்குற? எலெக்ஷன் நின்னதுலேருந்து தான் குணமே கெட்டு போயிருச்சு. ஊராளுங்களுக்கு பிராந்தி வாங்கி கொடுக்குறேன்னு ஆரம்பித்து இப்போ அவரும் தினமும் குடிக்கிறாரு. வர்ற எலெக்ஷனில் எங்கள் யூனியன் பொம்பளைக்குன்னு மாறப்போகுதான், அதனால் அடுத்த முறை சேர்மனுக்கு நிற்கணும், அதுக்கு கவுன்சிலர் ஆகணும்னு இப்போவே 3 ஊரில் கட்சி பக்கமே ஓட்டு போடுங்க, ஊருக்கு இவ்வளவு தான் மொத்தமாக பணம் தர்றேன், காலனிக்கு ஊருக்கும் தனித்தனியாக கோயில் கட்டி தர்றேன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பிராந்தி எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏண்டி இது மாதிரி வர்ற பணத்தில் கோயில் கட்டலாமா? ஊர் உலகத்தில் எல்லாம் அப்படி தாண்டி நடக்குது. நான் நிற்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே, சொன்னால் கேட்டால் தானே. பிரசிடெண்ட்டுக்கு நின்னாலும் சரி கவுன்சிலருக்கு நின்னாலும் நான் சும்மா தானே. பேருக்கு நான் என்ன, என் பேர் பிரசிடெண்ட்டோ கவுன்சிலரோ, ஆனால் கூப்பிடுறதெல்லாம் அவரை தானே கூப்பிட போகிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கடி, இந்த சாராய போதையை விட அதிகமான போதை அதிகார போதை தெரியுமா? ஆச்சரியமாக இருக்குடி, மற்ற பொம்பளை பிரசிடெண்ட் எல்லாம் எப்படி? பிஎஸ்சி படித்த எனக்கே இந்த நிலைமைனா படிக்காத 10வது 12வது படித்த பொம்பளைங்க எப்படி இருப்பாங்க? வெறும் பேர் தான், எல்லாமே அவங்க புருஷனுக்கு தான் அப்படின்னு சத்தம் போட்டு சிரிச்சிட்டு சொல்கிறா. எனக்கு எதுவுமே புரியலடி, இரு வர்றேன் அப்படின்னு சமையல் போகிறா. சமையல் கட்டுக்கு போயிட்டு பால் குண்டாவை எடுத்து கொதிக்க வச்சு டீ போடுறா. சகுந்தலா வீட்டை அப்படியே சுற்றி பார்க்குறா. ஃப்ளாட், டிவி, பெரிய பெரிய சோஃபா, அழகான ஷோகேஸ், ஜன்னல் திரைச்சீலைகள்லாம் நல்லா விலை உயர்ந்தது, 2 ஏசி ரூமு, கிரானைட் தரை, டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு வீடு பார்க்குறதுக்கு சும்மா அமர்க்களமாக இருக்குது. எழுந்து நின்று வீட்டை சுற்றி பார்க்குறா. ரொம்ப அழகாக இருந்தது. கடைசியாக சமையல் அறைக்கு வந்தா மாடுலர் கிச்சன் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. சமையல் அறைக்கு எவ்வளோ செலவு செஞ்சேன்னு கேட்க தோணுச்சு, தப்பாக நினைப்பாளோ என்னமோ அப்படின்னு கேட்காம நின்றுட்டா. சரி உங்கள் சார் எப்படி இருக்காரு, எப்போ வருவார் அப்படின்னு. ஆ நல்லா இருக்காரு அப்படின்னு அழுத்தமாக இவ்வளோ சொல்கிறா. என்னடி இழுத்த மாதிரி பேசுகிற, என்ன விஷயம் அப்படின்னு அவ கேட்குறா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவளோட சிரிப்பில் உயிர் இல்லை. 2 பேருக்கும் டீ போட்டுட்டு அவளுக்கு கொடுத்துட்டு இவளும் கையில் வச்சு அப்படியே குடிக்கிறா. ஏய் நீ காலேஜ்லேருந்து அப்படி தாண்டி நம்ம ரூம்மேட்லேயே நீ ரொம்ப அழுத்தம் முடிச்சவ, எதையும் வெளியே சொல்ல மாட்ட, என்ன மாதிரி ஓட்டவாயும் இல்லை, நீ சரியான திருடிடி அப்படிங்கிறா. ஆனால் இவ எதுவுமே பேசாமல் பார்த்துக்கிட்டே இருக்கா. சரி உன் மகளுக்கு எப்போ கல்யாணம் கட்ட போகிற? ஆனால் அந்த காலத்துல இருந்து குசும்பு பேச்சு மட்டும் இன்னும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ சரி வா ஹாலில் போய் உக்காந்து பேசுவோன்னு ரேவதி அவளை மறுபடியும் ஹாலுக்கு கூட்டிகிட்டு வர்றா. சரி நல்லா தானே இருந்தேன், நான் உங்கள் வீட்டுக்காரரை பற்றி கேட்ட உடனே ஏண்டி திடீர்னு டல்லாயிட்ட? ரேவதி வாயே திறக்கல.
அமைதியாக உட்காந்துருந்தா. என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. ஒரு வாய் டீ குடிச்சா, அங்கேயும் இங்கேயும் பார்த்தா. ஏய் நீ சந்தோஷமா இருக்கியாடி? ஆ இல்லாமல் என்ன அப்படின்னு மொட்டையாக பதில் சொல்கிறா. ஏய் நான் முதல் முதல்ல வேலைக்கு போனப்போ எல்லாம் சேர்த்து 910 ரூபா தாண்டி சம்பளம். இப்போ 64,000 ரூபா சம்பளம் கூடியிருக்கு. வீடு 3 மாடி ஆகிருக்கு. வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் கூடியிருக்கு. 2 ஏசி ரூம், கார் இருக்குது, பேங்க்கில் பணம் இருக்குது, 2 பிள்ளைகளும் வேலைக்கு போயிருச்சு, லாக்கரில் நகை இருக்குது, வீட்டு வாசலில் வெளிநாட்டு நாய் கட்டியிருக்கு, அதுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவாகுது, எல்லாம் இருக்குது. காலேஜில் நீயும் நானும் சிரித்தோமே, அந்த சிரிப்பு மட்டும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டை அப்படியே அடைச்சிது. ஒரு வாய் டீ குடிச்சு அப்படியே தன்னை ஆற்றுப்படுத்திக்கிறா. மீதி டீயை குடிக்க பிடிக்காம டம்ளரை அப்படியே கீழே வச்சுட்டு உடஞ்சு போன குரல்ல சொல்கிறா, பணம், நகை, கார், வீடு, புருஷன், பிள்ளைங்க எல்லாமே இருக்கு, ஆனால் சந்தோஷம் மட்டும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்ணில் கண்ணீர் அப்படியே கொட்டுது. பதறி போன சகுந்தலா, ஏய் என்னடி சொல்ற, எதுக்கு கண்ணு கலங்குற அப்படின்னு கேட்குறா. நாம் படிக்கிறப்போ எங்கள் அப்பா மாதத்துக்கு 25 ரூபாய் தான் மணி ஆர்டர் அனுப்புவார், உனக்கு தெரியும். அந்த பணத்தை வாங்குறப்போ மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா, மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ 64,000 ரூபாய் சம்பளம் வாங்குறப்போ அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்ணில் அப்படியே நீர் வடியுது. அம்மா அப்பா கூட பிள்ளையா இருக்கிறோம் பாரு, அதோட முடிஞ்சு போகுது நம்ம சந்தோஷம், சிரிப்பு, வாழ்க்கை எல்லாமே அப்படின்னு சொல்கிறா. பொதுவாக அதிகம் பேசக்கூடிய ஆள் ரேவதி இல்லை, அதிகம் சிரிக்கவும் மாட்டா, சத்தம் போட்டு கூட பேச மாட்டா. 10 வார்த்தை சேர்ந்தா பேசினாலே அதிசயந்தா. அவ அழுது இவ பார்த்ததே இல்லை. அவளா அலறா, அவளா இவ்வளவு பேசுறான்னு ஆச்சரியப்பட்டவளை பார்த்துக்கிட்டே இருந்து அவ பக்கத்துல நெருக்கமா போய் உக்காந்து அவ கைகளை எடுத்து தன்னோட மடியில வச்சுட்டு, ஏய் என்னடி என்னாச்சு உனக்கு அப்படின்னு. காலையில எங்க அம்மா வந்துட்டு போனாங்கடி, அவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சுகர் மாத்திரை வாங்க வந்துருச்சு. கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம, எங்க அம்மா சுகர் பேஷண்ட் தெரியுமா, நான் 64,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், ஆனா எங்க அம்மா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இலவச மாத்திரைக்கு வரிசையில நாள் ஃபுல்லா நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் அப்படியே கண்ணீர் நிறைஞ்சு வழியுது. ஏண்டி நீ வாங்கி தர வேண்டியதானே, இவ்வளோ காசு வாங்குற அப்படின்னு அவ கோபமா கேட்குறா. பணம்டி? ஏ என்னடி சொல்ற, உண்மையாத்தான் சொல்ற, எங்கிட்ட ஏது பணம் அப்படின்னு கண்ணீரை மறைக்கிறதுக்காக தொலைக்காட்சியை பார்க்குறா.
அப்போ சம்பள பணத்தை என்னடி செய்யற? ஏடிஎம் கார்டு அவர்கிட்ட தான் இருக்கு, நீ பணத்தை எடுத்து தர வேண்டியது தானே? தபாலில் ஏடிஎம் கார்டு வந்த அன்னைக்கு பார்த்தது தான். இந்த 10 வருஷத்தில் அதை எடுத்துகிட்டு போய் நான் ஒரு நாளும் பணம் எடுத்ததில்லை. அதோட பின் நம்பர் கூட எனக்கு தெரியாது. முந்தானியில் கண்ணை தொடச்சிக்கிட்டா. கொஞ்ச நேரம் எதுவுமே பேசலை. ரேவதியோட பேச்சு சகுந்தலாவை அமைதியாக்கிருச்சு. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உக்காந்துருக்கா. ஏடிஎம் கார்டு வந்த இந்த 10 வருஷத்தில் என் சம்பள பணத்தை நான் மொத்தமாக ஒரு முறை கூட கண்ணால் பார்த்ததில்ல. ஸ்கூலில் சம்பளம் வாங்குறப்ப இருந்த சந்தோஷம் இப்போ இல்லடி. சம்பளம் வாங்குற அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டதுமே சாப்பாட்டு டப்பாவை கேரியரில் கழுவி வெயிலில் காய வச்சுருவோம். சம்பளத்தை வாங்கி 3 முறை எண்ணுவேன். அப்புறம் ஹேண்ட்பேக்கில் வச்சா திருட அடிச்சுட்டு போயிடுவான்னு சாப்பாட்டு டப்பாவில் கேரியரில் வச்சு எடுத்து வருவேன். ஸ்கூல்லேருந்து வீடு வர்ற வரைக்கும் சாப்பாட்டு கூட நினப்பாவே இருக்கும். இப்போ எதுவும் இல்லை. இப்போ எதுக்கு பணம்னு ஆகி போச்சு. 910 ரூபா கொடுத்து இந்த சந்தோஷத்தை இந்த 64,000 ரூபா கொடுக்கலடி அப்படின்னு சொல்கிறா. ஏய், காரணமே இல்லாமல் ஏண்டி அழுவுற? சம்பளத்தில் ஒரு எட்டனா மாற்றி சொல்ல முடியாது தெரியுமா? அக்கௌண்ட்டில் ஏறின மறு நிமிஷமே மெசேஜ் வந்துடும். அதுவும் அவரோட செல் நம்பருக்கு தான் வரும். ஏன் உன் செல் நம்பர் என்னாச்சு? முதல்ல அவர் செல்ஃபோன் வாங்கினாரு, 4-5 வருஷம் கழிச்சு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அதனால் அவர் நம்பரை தான் பேங்க்கில் கொடுத்துருக்கேன். அப்படியே ஒரு வெத்து சிரிப்பு. அங்கே இருக்கிற ஃபோட்டோக்களை எல்லாம் பார்க்குறா. அவளுடைய மகன், மகள், கணவர் எல்லாருடைய ஃபோட்டோ இருக்குது. ஆனால் ரேவதியோட ஃபோட்டோவில் எந்த ஃபோட்டோவும் உயிரோட்டமாக இல்லை. நம்ம ரூம்மேட் 4 பேரில் நீ ஒருத்தி தான் டீச்சராக போய் வசதியாக சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சேன்டி. அப்படி நினைக்கிறீங்க? தினமும் பஸ்ஸுக்கு டேபிள் மேலே சில்லறையாக 20 ரூபா வைப்பார். அது மட்டும்தான் எனக்கு. ஏன் நீயா கூடுதலாக கேட்கலாம்லடி, உன் காசுடி, அதுக்கு உனக்கு துப்பு இல்லையா? என்ன டீ குடிக்க காஃபி குடிக்க காசு தானே அவரை நான் கேட்குறது அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏண்டி அவரும் வாத்தியார் தானே, மனுஷங்களை புரிஞ்சுக்க மாட்டாரா என்ன? நீ கேட்க வேண்டியது தானே, எதுக்கு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் அழுதுட்டு இருக்க? நீ பணம் கேட்டு அவர் தரமாட்டேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காரா? நீயா எடுத்துக்கன்னு சொல்ல மாட்டாரு, எண்ணாம வைக்கவும் மாட்டாரு. அது தாண்டி சிக்கல். ஏய் எனக்கு ஒன்றுமே புரியலடி நீ சொல்றது அப்படிங்கிறா. நீ என்னோட ஃப்ரெண்டு தான், உங்ககிட்ட சொல்லாமல் நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன்? என்னோட பணம் தான், நான் சம்பாதிக்கிற பணம் தான். ஆனால் நான் செலவு பண்ண முடியாது. இந்த வீடு என் பேரில் தான் இருக்குது, 3 ஃப்ளாட்டும் என் பேரில் தான் இருக்குது, பேங்க்கில் லோனும் என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தாங்க.
ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு யாராவது வந்துட்டு போகும்போது, இந்தா இதை பஸ்ஸுக்கு வச்சுக்குங்கன்னு ஒரு 10 ரூபாய் என்னோட இஷ்டத்துக்கு எடுத்து நான் கொடுக்க முடியாது. அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் கொடுக்கணும். அப்போல்லாம் எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு தெரியுமா? ஊரில் என்னோட தம்பி 3 பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறா. அவன் பிள்ளைங்களுக்கு பொங்கல் தீபாவளிக்கு ஒரு துணி எடுத்து என்னால் தர முடியல. 100 200 மறைச்சு கொடுக்கலாம், அது மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். என் பணத்தை நானே திருடணுமா? வெக்கமாக இருக்குதுடி எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. போன வாரம் எங்கள் அப்பா காலத்திலேருந்து என் தம்பி காலம் வரைக்கும் எங்கள் வீட்டில் வேலை செஞ்சவர் செத்து போயிட்டாரு. 200 ரூபாய்க்கு மாலை வாங்குங்கன்னு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போடுறாரு. 200 ரூபாய்க்கு ஒரு மாலை வாங்கி ஏன் இஷ்டத்துக்கு போட முடியல அப்படிங்கிறது எனக்கு ஒரு கவலை. சாவு செலவுக்கு வச்சுக்கன்னு ஒரு 1000 2000 அந்த தாத்தா வீட்டில் என்னால் கொடுக்க முடியல. ஏடிஎம் கார்டு அவர்கிட்ட தான் இருக்குது, என் சம்பளம் அவர்கிட்ட தான் இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன், நான் வெறும் மிஷின் மட்டும் தாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. விடுடி, வீட்டுக்கு வீடு பிரச்சனை தான். இல்லை சகுந்தலா, ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம கையால் 4 காசு செலவு செய்யணும்னு ஒரு ஆசை இருக்காதா? நான் செலவு செஞ்சாலும் இந்த வீட்டுக்கு தானே செலவு செய்ய போகிறேன், என்னடி வாழ்க்கை? இவளுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. அப்போ இவளுக்கு ஒரு ஃபோன் வருது. ஐயோ இரு இரு, அவர் தான் கூப்பிடுறாருன்ட்டு எடுத்துட்டு ஹலோ அப்படிங்கிறா. என்னது, இன்னும் 1/4 மணி நேரத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுமா? ஆ வந்துடுறேன் வந்துடுறேன், 2 பேரும் சேர்ந்து போயிடலாமா? ஆ சரிங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன், வச்சிருங்க அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறா. சரிடி நான் கிளம்பட்டுமா? என்னடி அவசரம், ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன், இன்னைக்கு தானே மனசு விட்டு பேச ஆரம்பித்தோம் அப்படின்னு. இல்லை அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு 1/4 மணி நேரத்தில் வந்துருவாரா? இப்போ கிளம்பி போனா தான் 1/4 மணி நேரத்துக்குள்ளே போக முடியும், இல்லைன்னா வெயிட் பண்ணவெல்லாம் மாட்டார், விட்டுட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் டவுன் பஸ் பிடிச்சு போகணும், நேரம் ஆயிரும், அதுக்கும் என்னை திட்டுவார் அப்படின்னு. திரும்ப எப்படி வருவ? நீ ஃபோன் பேசு, நான் வர்றேன், கல்யாணத்துக்கு மறக்காமல் வந்துரு. வராமல் எப்படி இருப்படி, கட்டாயம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அப்போது அவ சொல்கிறா, சாதாரண விஷயத்தை நீ பெருசு பண்ணாமல் இருடி, ஒவ்வொரு வீட்டுக்கும் வாசலும் இருக்குது கதவும் இருக்குது, நீ வீடாக இருக்க, உங்கள் சார் கதவாக இருக்கார், உலகம் பூரா அப்படித்தாண்டி, எதையும் பெருசுப்படுத்திக்காத, சந்தோஷமாயிரு சரியா, மனசில் உள்ளதை பேசக்கூட ஆள் இல்லைன்னு நினைக்காத, எனக்கு ஃபோன் பண்ணி என் கூட பேசு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறா. வாசலில் கட்டியிருந்த அந்த வெளிநாட்டு நாய் எழுந்து சகுந்தலாவையே முறைச்சி பார்த்துட்டு இருந்தது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். வேலைக்கு போகிற பெண்ணுக்கும் சரி, அரசியலில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த கதையில் ரொம்ப அழகாக இமயம் அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பார். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.